என் தாயே எங்களுக்கு இவ்வளவு பெரிய சோதனை. தப்பு பண்ணாத எங்களை மாட்டி விடுறதுக்கு போலீஸ் பிளான் பண்ணி துரத்துது. வராகி அம்மா தாயே எங்களுக்கு நல்ல வழி காட்டுமா. ஓடி ஓடி ஒழிஞ்சு போய் நிக்க முடியாம உன் காலடியில வந்து விழுந்துக்கிறோமா. வராகி அம்மா தாயே, என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு பறிச்சு பெரிய ஆள் ஆகணுமா. ரேவதி, இந்தாடி கேட்ட பணம், இதை வச்சு காலேஜ் ஃபீஸ் கட்டிடுமா.
வேணாம்ப்பா, எனக்கு வேணாம்ப்பா.
அம்மா, ஏம்மா என்னம்மா சொல்லுமா?
யார் வீட்லயும் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ வச்சு இந்த பணத்தை திருடி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறியே, எனக்கு இந்த பணம் வேணாம்ப்பா. அடுத்தவங்க வயிற்றுல சாபத்திலையும் படிச்சு பட்டம் வாங்குறதை விட 4 வீட்டுல 10 பத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்ப்பா.
பணத்துக்கு தோஷம் இல்லைம்மா.
ஆனா பாவத்துக்கு தோஷம் இருக்கேப்பா.
நான் சொன்னது பணத்தை தாம்மா.
இந்த பாவக்காசை வாங்கி படிக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு படிச்சு பட்டம் வாங்கணும்.
அதுக்காக எங்க அப்பன் திருடன்ற பட்டத்தோட திருடி எடுத்துட்டு வந்து தர காசுல BA BComனு பட்டம் வாங்க சொல்றியா? எனக்கு அதுல விருப்பம் இல்லப்பா.
அப்போ என் ஆசை நிறைவேறதன்றியா?
நிச்சயம் நிறைவேறும்பா. நீ உழைச்சி சம்பாதிச்சு காசு எடுத்துட்டு வந்து கொடு. உண்ணாம உறங்காம உடம்ப வருத்தி நான் பட்டம் வாங்கி காட்டுறேன். நான் பட்டம் வாங்குறேனோ இல்லையோ, நீ திருட பட்டம் வாங்கிட்ட. அந்த வாராகியம்மன் தான் உன்னை திருத்தணும்.
இந்த தொழிலால என் பொண்ணேன்னு மதிக்கல. அம்மா தாயே, இந்த ஆபத்துல இருந்து எங்களை காப்பாத்துமா. அப்படி எங்களை காப்பாத்திட்டேன்னா இந்த பாழா போன திருட்டு தொழிலை நாங்க பண்ணவே மாட்டோமா. இது மேல சத்தியம்மா.
வலம் தருவாள் எங்கள் திரிசக்தி வராகி.
அம்மா, நீங்க அம்மா காப்பாத்தணும்.
ஹலோ நமஸ்தே சாரோ.
வணக்கம் ஐயா.
ஆந்திரா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிற செக் போஸ்ட்ல இருந்து பேசுறேன் சார். தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல ஓவர் ஸ்பீடுగా వచ్చిన బండిని நிறுத்தி నేను கேட்டேன். ఆ బండిలో 4 హిందీ వాళ్ళు కూడా இருந்தாங்க. ఆ బండిలో నగ పణంலாம் இருந்துச்சு. ஸ்டேஷன்ல அவங்கள விசாரிச்சாமோ, ఇదంతా தமிழ்நாட்டுல உங்க ஸ்டேஷன் லிமிட்ல ఉన్న ఒక VIP ఇంట్లో திருநாங்கன்னு చెప్పారు. நீங்க நேர்ல வந்து అదంతా చెక్ చేసి ஃபார்மாலிட்டிஸ முடிச்சிட்டீங்கன்னா பொருளையும் திருடனையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். சரிங்களா சரி, சீக்கிரம் வாங்க.
சார்? ரொம்ப thanks sir. நாங்கள் மேல் இடத்துல பேசிட்டு எங்கள் டீமோட நேரில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம் சார்.
అలాగే sir.
Thank you sir. யோ வண்டி அடியா. யோ வண்டியை நிறுத்தியா?
என்ன சார் தேடி வந்துட்டு விட்டுட்டு போறீங்க?
ஏன், என்ன விஷயம்?
நான் சரண்டர் ஆகிறேன் சார்.
அதுக்கு அவசியம் இல்லையா?
ஏன் சார்?
எம்எல்ஏ வீட்டில் திருடினவனை ஆந்திரா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சான். இப்போ தான் ஃபோன் வந்துச்சு.
அப்படியா? அப்பாடா,
இந்த கேஸில் தப்பிச்சுட்ட, அடுத்த கேஸில் பார்க்கலாம்.
அதுக்கு அவசியமே இல்லை சார். நான் திருந்திட்டேன் சார். நான் திருந்தினதுக்கு காரணம் காட்பாடி திரிசக்தி வாராகியம்மன் தான் சார்.
யோ, இவன்லாம் திருந்திட்டா நம்ம என்ன பண்றது?
வேற ஏதாவது பார்க்க வேண்டியதுதான் சார்.
போய் தொலை போ.
என்னய்யா துரத்திட்டு வந்த போலீஸ் விட்டுட்டு போறாங்க பாக்குறியா? உண்மையான திருடனுங்களை ஆந்திராவில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். இந்த விஷயம் எங்க வீட்டில் தெரிஞ்ச எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
எங்க வீட்டுல மட்டும் என்னவா, என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவா.
அம்மா வராகி தாயே, எல்லாம் நல்ல விதமாக முடிச்சு கொடுத்துட்டம்மா.
ஐயோ, என் பொண்டாட்டியா?
பேசு பேசு. அம்மா தாயே.
ஹலோ செல்லம், உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்காக வேண்டிதான் நான் நினைச்சேன், அதுக்குள்ள நீயே போன் பண்ணிட்ட.
உனக்கு என் ஞாபகம்லாம் வேற இருக்கா?
ஏன் அப்படி சொல்லிட்ட? என் மனசு ஃபுல்லா உன் நினப்பு தான்.
ம். சரி, நீ எதுக்காக ஃபோன் பண்ணோன்னு நினைச்ச சொல்லியா?
நீ எதுக்காக ஃபோன் பண்ண அதை சொல்லு.
நீ சொல்லியா?
நீ சொல்லு.
ஆம்பளை தான் ஃபர்ஸ்ட், நீ சொல்லு.
நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் திருந்திட்டேன், இப்போ மனுஷன் ஆயிட்டேன்.
யோ, நீ மனுஷனா மட்டும் இல்லையா, அப்பாவும் ஆயிட்டியா?
இதுவரை இல்லை எனில் இனி நடக்கும்.
வேலூர் காட்பாடி சொன்னாலே திரிசக்தி வராகி.
என்னையா சந்தோஷமா இருக்க?
என் பொண்டாட்டி அம்மாவாயிட்டா.
எல்லாம் அந்த திரிசக்தி வாராகி அம்மன் மகிமையா. நம்ம செஞ்ச தப்புல இருந்தோம், பெரிய கண்டத்துல இருந்தோம். அந்த திரிசக்தி வாராகி குருஜி மூலமா அந்த வாராகி அம்மனே நம்மளை காப்பாத்திருக்கா. இனிமே அந்த வாராகி அம்மனுக்கு தொண்டு செய்யறதுதான் என் வேலையே.
வேலூர் காட்பாடி சொன்னாலே திரிசக்தி வராகி. பாட்டு பாடி வரும் பக்தர்களின் மத்தியில் அமர்ந்திருப்பாள் இவளும் ஒருவராகி. வேலூர் காட்பாடி சொன்னாலே திரிசக்தி வராகி.
ஏது கர்மா ஆனாலும் அன்னதானத்தால் தொலைத்து விடலாம்.
பாட்டு பாடி வரும் பக்தர்களின் மத்தியில் அமர்ந்திருப்பாள் இவளும் ஒருவராகி. எதிரிகளை அழித்திடுவாள், தடைகளையே உடை தெரிந்திடுவாள். அதர்மத்தை அழிக்க வந்த எங்கள் திரிசக்தி வராகி. அண்ட சராசரமாலும் எங்கள் திரிசக்தி வராகி, எங்கள் திரிசக்தி வராகி, எங்கள் திரிசக்தி வராகி, எங்கள் திரிசக்தி வராகி, எங்கள் திரிசக்தி வராகி.
வரம் தருவாள் எங்கள் திரிசக்தி வராகி.
வேலூர் மாவட்டம் காட்பாடி கோபாலபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி வாராகி பீடத்தில் வராகி குருஜி நடத்தும் வினைகள் தீர்க்கும் வியாழன் யாகத்தில் கலந்து கொண்டு வாராகி அம்மனின் வரம் பெற்றுச் செல்லுங்கள்.
வலம் தருவாள் எங்கள் திரிசக்தி வராகி. வரம் தருவாள் எங்கள் திரிசக்தி வராகி. செல்வ வளம் தருவாள் எங்கள் திரிசக்தி வராகி.
சுபம்.